இந்தியாவில் லாட்டரி சீட்டு வாங்குவது சட்டப்பூர்வமானதா என்று நீங்கள் எப்போதாவது யோசித்தது உண்டா? ஆன்லைனில் கேரளா லாட்டரி அல்லது நாகாலாந்து லாட்டரி என்று நீங்கள் பார்த்தாலும், ஒவ்வொரு மாநிலத்திற்கும் சட்டங்கள் மிகவும் கடுமையானவை மற்றும் மாறுபட்டவை. உங்கள் பணத்தை இழப்பதற்கு முன்போ அல்லது சட்டச் சிக்கலில் சிக்குவதற்கு முன்போ இந்த முக்கியமான விதிமுறைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். 1998 ஆம் ஆண்டின் லாட்டரி ஒழுங்குமுறை சட்டத்தின்படி இந்தியாவில் தற்போது 13 மாநிலங்கள் மட்டுமே அரசு நடத்தும் லாட்டரிகளை அனுமதிக்கின்றன. இந்த மாநிலங்களில் கேரளா, நாகாலாந்து, சிக்கிம், மேற்கு வங்காளம், பஞ்சாப் மற்றும் மகாராஷ்டிரா ஆகியவை அடங்கும். இந்த குறிப்பிட்ட பகுதிகளில் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனையாளர்கள் மூலம் காகித டிக்கெட்டுகள் விற்கப்படுகின்றன. இருப்பினும் இந்த டிக்கெட்டுகள் அந்த மாநில எல்லைகளுக்குள் விற்பனை செய்வதற்கு மட்டுமே என்பதை கவனத்தில் கொள்ளவும். நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தால் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு கடந்த 2003 ஆம் ஆண்டில் நேரடி மற்றும் ஆன்லைன் என அனைத்து லாட்டரி சீட்டு விற்பனையையும் முழுமையாக தடை செய்தது. இங்கே லாட்டரி சீட்டுகளை வைத்திருப்பதோ அல்லது விற்பதோ குற்றமாகும். கேரளா போன்ற சட்டப்பூர்வ மாநிலத்தின் டிக்கெட்டை நீங்கள் பார்த்தாலும் அதை தமிழ்நாட்டிற்குள் வாங்குவது அல்லது விற்பது சட்டவிரோதமானது மற்றும் இது காவல்துறை நடவடிக்கைக்கு வழிவகுக்கும். தடை செய்யப்பட்ட மாநிலங்களில் உள்ள மக்களுக்கு கேரளா லாட்டரி அல்லது லாட்டரி சம்பத் ஆன்லைனில் விற்பனை செய்வதாக கூறும் போலி இணையதளங்கள் மற்றும் வாட்ஸ்அப் குழுக்கள் அதிகரித்து வருகின்றன. உண்மையான மாநில லாட்டரிகள் தடை செய்யப்பட்ட மாநிலங்களில் வசிப்பவர்களுக்கு ஆன்லைனில் டிக்கெட்டுகளை விற்பதில்லை என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த இணையதளங்கள் பெரும்பாலும் உங்கள் பணம் அல்லது தனிப்பட்ட தரவை திருடுவதற்காக வடிவமைக்கப்பட்ட மோசடிகளாகும். பெரிய வெற்றிகளை உறுதியளிக்கும் அங்கீகரிக்கப்படாத ஆன்லைன் முகவர்களை ஒருபோதும் நம்ப வேண்டாம். எப்பொழுதும் உங்கள் மாநிலத்தின் உள்ளூர் சட்டங்களை பின்பற்றுங்கள் மற்றும் சட்டவிரோத சூதாட்ட செயலிகளில் இருந்து விலகியிருங்கள். மேலும் தொழில்நுட்ப செய்திகள் மற்றும் முக்கியமான விழிப்புணர்வு தகவல்களுக்கு அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யவும்.